ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை போட்டு இப்போ அரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இந்த எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஏன்னா இஞ்சி அதில் போடலை, அதனால் இந்த ஒரே ஒரு தக்காளியை மட்டும் வெட்டி அதில் போ. கொஞ்சமாக மிளகாத்தூள், லைட்டாக பெப்பர் பெப்பர் பொடி போ. நான் வீட்டு மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து எக்கு கறி மசாலா இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு, நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், நீங்கள் வேணால் இன்னும் நிறையா ஊற்றிக்கோங்க. பெரட்டி விட்டு ஒரு கப் தயிர் அது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா அந்த ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு இந்த அரைச்சதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சமாக ஊற்றுங்க, தண்ணி நிறையா வேண்டாம். அவ்வளோதான். ஊற்றி நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் பத்தலை, நீங்கள் பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போதும், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மறுபடியும் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி போட்டு அவ்வளோதான். மல்லித்தழை இருந்தால் போட்டு மூடி வச்சுருங்க. என்கிட்ட மல்லி தீந்துருச்சு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு பாருங்கள். அப்படியே ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு நிமிஷம் ஆஃப் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வச்சு பாருங்கள். நீங்களும் பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.